தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்துங்க, இப்போன்னு இல்லை, இவர்களுடைய சின்ன வயசு இவர்களுடைய வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வயசுல இருந்தே இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம்னா அது துன்பம் மட்டுமே தான். இவருடைய வீட்டுல பெரும்பான்மையான பிரச்சனைகள் என்பது குடும்பத்தார்களாலே இவருடைய வாழ்க்கையில வந்துகிட்டே இருந்திருக்கும். இவர்கள் சிறு வயதுல ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு அவங்க அப்பா அம்மாட்ட கேட்பாங்க, உனக்கெல்லாம் எதுக்கு அது, உன்னால முடிஞ்சிச்சுன்னா நீ வேலைக்கு போய் வாங்கிக்கோ, காசெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி இவருடைய சந்தோஷத்திற்காக சிறு வயதுல இவருடைய பெற்றோர்கள் எதுவுமே செஞ்சது கிடையாது. அதையும் மீறி ஒரு சில விஷயங்களை இவர்களுடைய பெற்றோர்கள் இவர்களுக்காக செஞ்சு கொடுத்திருந்தாலும் அது மனநிறைவாக இவர்களுக்கு இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எந்த ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டாலும் சிறு வயதுல இருந்து இவர்களுக்கு கிடைச்சதே கிடையாதுங்க. ஒண்ணு ஆசைப்படுவாங்க, ஆனா கிடைக்கிறது வேற ஒண்ணா இருக்கும், வேற வழி இல்லாம அதை சந்தோஷமா ஏத்துப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமா இவர்கள் மீது, அதாவது யாரும் அன்பு காமிக்க மாட்டாங்களே அப்படின்ற ஒரு கோபம், ஒரு வெறுத்தினால ரொம்பவே பாவப்பட்ட ஒரு நபர்களாக இருக்கிறது போல வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இவர்கள் எல்லார் மேலேயும் அன்பு காமிப்பாங்க, யாரும் என்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒருத்தங்க நம்ம கிட்ட நண்பரா பழகுறாங்க அப்படின்னா அவர்கள் மேல அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க. பிடிக்கல அப்படின்னா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லுவாங்க, எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை, உன்னை கூட பேச பிடிக்கலன்றத யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. ஆனா பிடிச்சிருச்சுன்ற போது அவர்களுக்காக இவர்கள் என்ன வேணாலும் செய்வாங்க. எப்படிப்பட்ட விஷயத்தை நீங்க செய்ய சொன்னாலும் அவர்கள் உங்களுக்காக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் தான் நீங்க. நீங்க எப்படி இப்படிதான் இருக்கீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க வேற என்ன சில விஷயங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தங்க மேல அன்பு காமிக்கிறீங்க அப்படின்ற போது அவர்கள் இல்லைன்னு சொல்லும் போது உங்களால ஏத்துக்க முடியாம உங்க உயிரே விட்டுலாமோன்ற அளவுக்கு நீங்க வேதனைப்படுவீங்க. யார் கூடயும் சரியா பேசாம போவீங்க, சாப்பிட மாட்டீங்க, எல்லா விஷயத்தையுமே மறந்துடுவீங்க. நீங்க ஒருத்தவங்க மேல அன்பு வச்ச அவர் இல்லைன்னு நினைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பலவிதமான துன்பங்களை சந்திச்சிருக்கீங்க, இக்கட்டான சூழ்நிலைகளை வாழ்க்கையை வாழ்ந்திருக்கீங்க, வேலைக்காக படாத பாடுபட்டிருக்கீங்க, குறைந்த சம்பளத்துல வேலையை பார்த்திருக்கீங்க. முக்கியமா நீங்க வேலைக்கு போறதுக்கு முக்கியமான காரணம் குடும்பத்தினுடைய சூழ்நிலைகள். இவங்க படிப்புல நல்லா கெட்டிக்காரங்க, படிப்பெல்லாம் நல்லா படிச்சிருந்திருப்பாங்க. ஆனா வேலைன்ற வரும்போது இவர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி கிடைக்காத காரணத்தினால் இவர்கள் எங்க வேலைக்கு போறதுனே தெரியாம கிடைச்ச வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க. அதுவும் ரொம்ப குறைவானது. ஆனா இந்த நாள் வரைக்குமே நீங்க குறைவான சம்பளத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்கல்ல, அதற்காகவே உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில அரசு உத்தியோகத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். நீங்க ரொம்ப நாளமா ஆசைப்பட்டு கேட்டிருக்கீங்க, ஒரு அரசு உத்தியோகம் வேலை கிடைச்சிச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் சாமி, ரொம்ப நாட்களாகவே எனக்கு இதுதான் ஆசையா இருக்கு, இப்படி வேலை பார்க்கறது அங்க போயிட்டோம்னா எனக்கு நிரந்தர சம்பளம் இருக்கும், எனக்கு பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு நினைச்சு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இவருடைய அந்த அரசு உத்தியோகம் போவதற்கு படும் எப்படி சொல்றேன்னா ரொம்ப படும் கஷ்டங்களை பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. இந்த நிலைமையில இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த அரசு உத்தியோகத்தை நீங்கள் பெற்று மகிழ்வீர்கள். அது மட்டும் இல்லாம உங்களுடைய உறவினர்கள், சொந்தக்காரர்கள் முன்பு உங்களை அசிங்கப்படுத்துவது, அவமானப்படுத்துவதுன்னு இனி வரக்கூடிய காலங்களில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமா ரொம்ப வருஷமாவே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சொன்ன பேச்சை காப்பாற்றணும், சொன்ன வாக்குகளை காப்பாற்றணும்னு நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காங்க. இவர்களுடைய வாழ்க்கையில இது போல சொன்ன விஷயத்தை காப்பாற்றுவதற்காக நிறைய விஷயங்களை வாழ்க்கையில இழந்து ரொம்பவே துன்பப்பட்டிருக்காங்க. இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மாறப்போகுது. அது எந்த அளவுக்கு மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றதை பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, முதலாவதாக எங்கிருந்து ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுல இருந்து ஆரம்பிக்க போறோம். ரொம்ப காலமாகவே உங்களுடைய வீட்டுல உங்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் என்பது தவறான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. அதாவது நீங்க தவறே செய்யாம நல்லது செஞ்சிருந்தாலும் அவருடைய குணத்தின் பா வாக்குல வச்சு பார்க்கும்போது, இல்ல மற்ற நபர்கள், உங்களுடைய தெரிஞ்ச நபர்கள், உறவினர்கள் யாராவது ஒருத்தங்க உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட உங்களை பத்தி நெகட்டிவான விஷயங்களை, தவறான விஷயங்களை நிறைய கூறி வச்சிருந்ததுனால அவருடைய பார்வை என்பது உங்கள் மேல தவறானதாக ஆயிடுச்சு. இதனால நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை அவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. நீங்க செஞ்சாலே அது தப்புன்ற அளவுக்கு அவங்க மனசு போயிடும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் முழுவதுமாக நீங்கும். புரிதல் என்பது உண்டாகும். நிறைய தனுசு ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களை விட்டு தள்ளி இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. இந்த காரணத்தை தெரிஞ்சு கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் தனிமையே வாழ்க்கையாக்கிக்கலாம்னு எல்லாரையும் விட்டு இவங்களே பிரிஞ்சு போயிடுவாங்க. இவங்களுக்கு பாசம் அவங்க மேல ரொம்ப இருக்கும். ஆனா அவர்கள் இவங்களை புரிஞ்சுக்கலன்ற ஒரு வருத்தத்தினால இவர்களோடு நம்ம எப்படின்னு இருக்க முடியும், அவர்களுக்கே நம்மளை பிடிக்கல, அவங்களோட நம்ம இருந்து எதுக்கு அவங்களை காயப்படுத்தணுன்ற ஒரு எண்ணத்துல முடிஞ்ச அளவுக்கு இவர்கள் அவர்களை விட்டு தள்ளி வந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப வரைக்குமே இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்படிதாங்க குடும்பத்துல இருக்கவங்கள பிரிஞ்சு வாழக்கூடிய வாழ்க்கையாக தான் அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் வாழ்ந்துகிட்டும் இருக்கிறார்கள். ஆனா இனி அந்த பிரச்சனை என்பது தீர்ந்து நல்லபடியாக மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதை எடுத்து இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும், அதாவது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் காதல் அப்படின்ற ஒரு விஷயத்துல பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்திருக்காங்க. முக்கியமா தனுசும் தனுசும் காதல்ல ஈடுபடுறாங்க அப்படின்ற போது காதல் தொடக்கங்கள்ல, காதல் முடிவுல அப்படின்ற போது காதல் தொடக்கம் நல்லா இனிமையா இருந்திருக்கும். ஆனா முடிவு ரொம்ப கசப்பான ஒரு முடிவுகளாக இருக்கும் இவர்களால. அதாவது எப்படி சொல்றேன்னா, தனுசு ராசியில ஒருத்தர் நல்ல வாழ்க்கையை எடுத்துப்பாங்க, ஒருத்தங்க கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். இதனால தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் காதல்ல ஒரு பெரும் துன்பங்கள் ஏற்பட்டுச்சு. தனுசு தனுசு இருந்தாலும் சரி, இல்ல மற்ற நான் ராசி நபருடன் தனுசு சேர்ந்தாலும் சரி, அது சரியான ஒரு வாழ்க்கையாக காதல்ல அமையாது. ஆனா திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இதே போல சண்டைகளும் சச்சரவுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டே இருந்துச்சு. உங்களுக்கு என்ன செய்யணும்னே புரியல.
அதாவது காதல் வாழ்க்கை புட்டுக்கிட்டு போயிடுச்சு, அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் திருமண வாழ்க்கைன்னு இருக்கு, இதுவாச்சும் சந்தோஷமா இருக்குமான்னு நீங்க நினைச்சீங்க இதுக்கு முன்பு வரைக்கும். ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா திருமண வாழ்க்கையிலும் சரி காதல் வாழ்க்கையை விட மோசமான ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. தனக்கு வந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ரெண்டு பேருமே யாரா இருந்தாலும் சரிங்க, என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்காங்க. என் புரிதலுக்கு அவங்க எதுவுமே செஞ்சது கிடையாது. என் அன்பு அவங்க எப்படியோ அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போறாங்க. நான் தனுசு ராசியில பிறந்து இப்படி துன்பப்படுறதுதான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்ற அளவுக்கு நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கும். காதல்னால நீங்க பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களை நீங்கி மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும். குடும்ப வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும். ரொம்ப வருஷமா பிள்ளை இல்லாம அவசரப்பட்டிருப்பீங்க. ஆனா வருகின்ற காலங்களில் கிடைக்கவில்லை ஏற்படும் இந்த வருஷத்துக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில சுப நிகழ்ச்சிகளாக இந்த ஒரு குழந்தை பாக்கியத்தை நீங்கள் பெறுவீர்கள். அது மட்டும் இல்ல, இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில வேலைக்கு போகாம இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள் ஏற்படுவதால ரொம்ப காலமாகவே எல்லோர் முன்பும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்னால உங்களுக்கு என்ன செய்வதுனே தெரியாத அளவுக்கு நீங்க ரொம்ப குழம்பி போயிருந்தீங்க. இது போன்ற விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளையும் மாற்றத்தையும் நீங்கள் உங்களுக்கானதாக ஆக்கிக் கொள்ள முடியும். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நிலை இல்லாமல் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நிலையானதாக இருக்கும். யாரையோ நீங்க நம்பி உங்களுடைய வாழ்க்கையில தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களோட பெரும் ஏமாற்றம் சந்திச்சிருப்பீங்க. இப்படி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏமாந்திருக்கக்கூடிய தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி தொழில் தொடங்கக்கூடிய நபராக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில அது சுயமான தொழிலாக இருந்துச்சுன்னா நீங்க தனியா தொடங்குறீங்கன்ற போது அது லாபகரமாக அமையும். கூட்டு தொழில் செய்யலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்கன்ற போது அதை ஒரு தடவைக்கு இருமுறை யோசிப்பது நல்லது. ஏன்னா கூட்டு தொழில் மூலியமா இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஈடுபடுறாங்க அப்படின்ற போது அது பெரும் அளவிலான இழப்புகளை ஏற்படுத்தலாம். அதை சில விஷயங்களை மட்டும் தவிர்த்துப்பது நல்லது. வெளியூர் பயணங்கள் போறீங்க, வெளியூர் பயணங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் நெருங்கிய நபர்கள் மூலியமா ஏதோ ஒரு விஷயத்துக்காக போறீங்கன்னா அது அனைத்தையும் இந்த காலகட்டங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் போது தனுசு ராசினுடைய உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப காலமாகவே ஏற்கனவே உடல்நல சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இப்போ வரக்கூடிய காலங்களில் நீங்க செல்லும் போதும் உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டங்கள்ல மட்டும் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்துப்பது நல்லது, சரிங்களா? அது மட்டும் இல்ல, முக்கியமான ஒரு கருத்தாக இருப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரருடைய செல்வாக்கு அப்படின்றது, அதாவது இவருடைய சொல்லக்கூடிய பேச்சு வார்த்தைகள் என்பது இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் மதிப்பதே இல்லாம இருந்துச்சு. ரொம்ப காலமா இவர்கள் எல்லாருக்குமான நல்லது தான் சொல்லிட்டு இருந்தாங்க, நல்லதுதான் செஞ்சாங்க. ஆனா எந்த ஒரு விஷயமும் சரியானதாக இல்லவே இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள் இருந்து ஒரு முழுமையான தீர்வையும் மாற்றத்தையும் சந்திப்பார்கள். எத்தனை நாட்கள் இரவு தூங்கும் போது கண்ணீரோடு தூங்கியிருக்காங்க. இரவு நிம் தூக்கம் என்பது நிம்மதியாக இல்லாமல் இருந்திருக்கு. எத்தனை நபர்கள் இவர்களை வெறுத்து ஒதுக்கி இருக்காங்க. எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தீரவே தீராத சாமி, இது என்னுடைய சின்ன வயசுல இருந்து நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். என்னால நிம்மதியா தூங்கவே முடியல. ஒவ்வொரு நாளும் தூங்க போகும்போதெல்லாம் கண்ணீரோடு தான் தூங்குறேன். ஏதாவது ஒரு விஷயங்கள் என்னுடைய மனசை ரொம்ப காயப்படுத்துறதே சாமி. எல்லோரும் என்னை வெதுக்கு ஒதுக்குறாங்க. நான் நண்பர்களா நினைச்சவங்களா என்னை விட்டு போறாங்க. என்னுடைய உறவுகளாக நினைச்சவங்க எல்லாருமே என்னை வேணான்னு தள்ளி போறாங்க. யாருக்கும் நான் தேவையில்லைன்ற அளவுக்கு என்னை தள்ளி தள்ளி வைக்கிறாங்க. இதுல இருந்து நான் எப்படி சாமி வெளியே வரணும்னு எத்தனை நாட்கள் கவலையோடு கண்ணீரோடு இரவு நேரத்தை தூங்கியிருக்காங்க.
நிம்மதி இழந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் இவர்களுடைய வாழ்க்கை என்பதாக இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமாக வெளியே வந்து மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் உங்கள் வசப்படுத்திக் கொள்வீர்கள். நீங்க ரொம்ப காலமா எதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டு வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்து இது நாள் வரைக்கும் நீங்கள் எதெல்லாம் மாற்றணும்னு நினைச்சு வேண்டீங்களோ அது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் நன்மைகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனி எந்த ஒரு சூழ்நிலையும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் கஷ்டங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். இனி யாராலும் உங்களை உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தோல்வி அடைய வைக்கிறதுக்கோ இல்ல தோத்துட்டேன்றதுக்காக சொல்லி காமிச்சு குத்தி காமிக்கிறதுக்கோ யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில தோல்வின்ற ஒரு விஷயமே இல்லாம போக போகுது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிப்பீங்க.